இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சத்தியவசன நிகழ்ச்சியின் மூலமாக நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி எபேசியர் 5வது அதிகாரம் 8ஆம் 10ஆம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு எது பிரியமானது என்பதை, சித்தமானது எது என்பதை சோதித்து பாருங்கள். அழகான வார்த்தை அல்லவா? கடவுளுக்கு உகந்தது, கடவுளுக்கு பிரியமானது எது என்பதை இங்கே சோதித்து பார்க்கும்படியாக எங்களை அழைக்கிறார். அதுதான் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையினுடைய தன்மையாக இருக்கிறது. ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையினுடைய தன்மையாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், இது என்ன வெளிச்சம் என்று நீங்கள் கேட்கலாம். இங்கே வெளிச்சம் என்பது என்னவென்று சொன்னால், பொதுவாக இருள் என்று நாம் வர்ணிப்பது எதுவென்று சொன்னால், அதாவது இருள் என்பது எங்களுக்கு ஒன்றுமே கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியம், ஒன்றும் பெருசாக எங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த இருட்டு என்பதை நாம் கவனமாக பார்க்கும்போது இருட்டு பிழை அல்ல, இருட்டில் செய்யப்படுகின்ற காரியங்கள், இருளில் செய்யப்படுகின்ற விடயங்கள், இருளில் நடக்கின்ற காரியங்களை குறித்து, அதாவது அதை குறித்து, இது பாவத்தை குறித்து இங்கே பேசப்படுகிறது. ஆம், அதிகமான காரியங்கள் மறைவிலே செய்யப்படுகிறதை தான் இங்கே இருள் என்று சொல்லப்படுகிறது. ஆம், இன்றைக்கு அநேகமான நேரங்களிலே நாம் மறைவிலே பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். மறைவு எப்போதெல்லாம் எங்களுக்கு மறைவு கிடைக்கிறதோ, நாம் மறைந்திருக்க இடம் பார்க்கிறோமோ, அப்போதெல்லாம் நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்திலே தவறப்போகிறோம், தவற விடுகிறோம், நாம் ஒளிந்திருக்கிறோம் என்பது எங்களுக்கு வெளிச்சம். அதான் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது அவர்கள் தேவனிடத்திலிருந்து தன்னை மறைத்து கொண்டார்கள். எனவே இருள் என்பது தங்களை மறைத்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையை பற்றி இது பேசுகிறது. இங்கே இருக்கின்ற முக்கியமான காரியம் அதுதான். அதாவது என்னவென்று சொன்னால், பொதுவாக அடிக்கடி நான் காட்டுகிற ஒரு உதாரணம், இந்த சில கற்கள் மண்ணிலே புதைக்கப்பட்டிருக்கும். சில கற்கள் மண்ணிலே புதைக்கப்பட்டிருக்கும். அந்த கற்களை நாம் தூக்கி பார்த்தோம் என்று சொன்னால், அதற்குள்ளிருந்த பூச்சிக்கள், புழுக்கள், சின்ன சின்ன ஜந்துக்கள் என்ன செய்யும்? ஓடி அப்படியே ஒளிந்து கொள்ளும், உள்ளே போய் ஒளிந்து கொள்ளும். அப்போ இவ்வளவு காலம் அந்த ஜந்துக்கள், அந்த உயிரினங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறது? ஒரு இருள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த வெளிச்சம் பட்ட உடனே அது எல்லாம் என்ன செய்கிறது? வெளிச்சத்தை தாங்க முடியாதபடி அது உள்ளே ஒளிந்து கொள்ளுகிறது.
இதான் இங்கு இருக்கின்ற முக்கியமான காரியம். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், வெளிச்சத்துக்கு அதிக நேரமாக நாம் ஒளிந்து கொள்ள பார்க்கிறோம். தேவனுடைய வெளிச்சத்துக்கு அடங்காதவர்களாக இருளிலேயே பாவத்திலேயே நாம் கிடந்து கொள்ள பார்க்கிறோம். அது மிகவும் தவறானது. இந்த வார்த்தை எங்களுக்கு அழகாக சுட்டி காட்டுகிறதை ஒரு கணம் கவனியுங்கள். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், அதாவது இருளாயிருந்தீர்கள். இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆம், நாம் வெளியரங்கமாயிருக்கிறோம், வெளிச்சமாயிருக்கிறோம், பிரகாசமாயிருக்கிறோம். எனவே நாம் பிரகாசத்தின் பிள்ளைகளாக, கடவுளை வெளிப்படுத்துகிறவர்களாக நடக்க வேண்டியது எங்களுக்கு முக்கியம். அப்ப நாம் எப்படி நடப்பது என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதிலையும் இந்த வாக்கியம் எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. அது என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். அதான் அங்கு இருக்கின்ற முக்கியமான காரியம். ஏனென்றால் கடவுளே எம்மை வெளிச்சமூட்டியவர். அதான் நாம் பார்க்கிறோம், யோவான் முதலாம் அதிகாரத்திலே அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். அவருக்குள் ஒளி இருந்தது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அப்ப எது மனுஷருக்குள்ளே வந்து மனுஷனை பிரகாசிக்க பண்ணுகிறதோ அந்த ஒளியே மெய்யான ஒளி என்பதை நாம் யோவான் முதலாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் தேவனே எங்களை ஒளியூட்டுபவர். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒளிக்குரிய வாழ்க்கையை நாம் தேவனிடத்திலிருந்தே பெற வேண்டும். தேவனே அதற்குரிய வழிகளை எமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் பாவத்திலே உழன்று தவிக்கின்ற ஒருவரா? உங்களுக்கு நீங்கள் ஒரு இருள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை அந்தகாரமானதாக இருக்கிறதா? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த அந்தகார வாழ்க்கையிலிருந்து உங்களை ஒளி தரக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு மாற்ற வல்லவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? ஆம், அவர் உங்களை ஒளியூட்ட விரும்புகிறார். ஒருவேளை அது உங்களுடைய பாவமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், அது உங்களுடைய வாழ்க்கை இருளுக்குள் வைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த இருளிலிருந்து வெளிவர ஆசைப்பட்டால் இந்த ஒளியாகிய ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். ஒப்பு கொடுக்கிறது மாத்திரமல்ல, அந்த தேவனுக்கு எது பிரியம் என்பதை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு வழியான, அதுதான் உங்களுக்கு ஏற்ற வழியாக அமையும். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் வாழ்க்கைக்குரிய பாடங்களை பல இடங்களிலே தேடி அலைகிறோம்.
இவை எல்லா காரியத்திலையும் தேடி அலைந்து பின்பற்றி பிறகு என்ன செய்கிறோம்? ஒரு வெறுமையை உணர்கிறோம். ஆனால் கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யும் போது எங்களுடைய வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதாக மாறும். எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும் பிரியமானவர்களே என்கிறதை நீங்கள் மறவாதிருங்கள். அதுதான் எங்களுக்கு தருகின்ற அருமையான பாடமாக இருக்கும். அடுத்த 11வது வசனம் இன்னும் ஒரு அழகான காரியத்தை சொல்லுகிறது. அதாவது, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். நாம் கனியற்ற அந்தகார காரியங்களை கடிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் அதை வெறுத்து ஆண்டவருக்கு பிரியமானதை சோதித்தறிந்து நாம் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இங்கிருக்கின்ற முக்கியமான காரியம். எங்களுக்குரிய கனியற்ற அந்தகாரமான காரியங்களை கடிந்து தூர எறிவோம். கர்த்தருக்குரிய காரியங்களை பற்றி பிடிப்போம், முன்னோக்கி செல்லுவோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக.